Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 12 கடைகளும் 2 வீடுகளையும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கடைகள் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம், அதாவது குளத்து பஸ் ஸ்டாண்டுமாங்க, டவுன் பஸ் ஸ்டாண்டு. இந்த டவுன் பஸ் ஸ்டாண்டு ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாஜகான் ஜுவல்லரி, அதாவது பழைய ஷாஜகான் ஜுவல்லரி, இந்த ஷாஜகான் ஜுவல்லரி ஒட்டி தான் நம்ம கடை இருக்குது. இந்த கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 கடைகளும் 2 வீடுகளும் இருக்குது. முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 அடி பாதை. ஸோ காரு அண்டு பைக்கெல்லாம் வரக்கூடிய ஏரியா தான் இந்த பில்டிங். அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு, அதாவது பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட். 4.5 சென்டில் இந்த 12 கடையும் 2 வீடும் வந்திருக்குது. ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வடக்க பார்த்த ஃபேஸிங் தான், வடக்க பார்த்து அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு 3 கடை அண்டு பேக்கில் ஒரு 3 கடை, அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ரண்டில் திரும்ப 3 கடை, பேக்கில் ஒரு 3 கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கடையாட்டி இதை வந்து வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த கடைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா சேலுக்குன்னு கொண்டு வந்ததுனால எல்லா கடைகளும் இப்போ க்ளோஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் 1-2 கடைகள் இருக்குது, அதையும் க்ளோஸ் பண்ணி தான் தருவாங்க. வாங்குறவங்க ஒரு பெயிண்டிங் கொடுத்துட்டு திரும்ப ரீஓப்பன் பண்ணணும். ரீஓப்பன்னா இப்போ அவங்க வாங்கிட்டு இருந்த வாடகையோட கொஞ்சம் அதிகமாக நம்ம வாடகை வாங்கி நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 2 வீடு, கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு அப்படின்ட்டு இந்த 4.5 சென்டில் 14 ப்ராப்பர்ட்டி அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வாடகை பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் சிட்டிக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாடகை வரணும், நிறைய வாடகை வரணும்னு சொல்லியாச்சுன்னா தாராளமாக இதை வாங்கலாம். பாருங்கள், சுற்றி அதாவது அண்ணா பேருந்து நிலையம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். அதான் எவ்வளோ நெருக்கமான குடியிருப்புன்னு பாருங்கள். ஸோ அந்த இடத்துல தான் நம்மளுடைய பில்டிங் அமைஞ்சிருக்குது. இதை நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்துட்டு 2 வீடு, கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு கட்டியிருக்காங்க. கட்டி தற்சமயம் பார்த்தீங்கன்னா கீழேயும் வாடகைக்கு தான் இருக்காங்க, மேலேயும் வாடகைக்கு தான் இருக்காங்க. ஸோ இதை வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் ஓனர்ஸ் இருந்துட்டு மேலே வாடகை விட்டுட்டு, அதாவது ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டில் நீங்கள் இருந்துட்டு ஒரு வீடை வாடகை விட்டுட்டு 12 கடையும் நீங்கள் வாடகை விட்டுட்டு நல்லா அதாவது வருமானம் பார்க்கலாம். வர லைஃப் லாங் இன்கம் வர மாதிரி தான் இந்த வந்திருக்குது. இதோட விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப சீப். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப்பாக தான் கேட்குறாங்க. 1,65,00,000 ரூபா, 1,65,00,000 ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு சிட்டிக்கு மத்தியில் வந்த ஒரு கடைகளும் வீடுகளும் தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த கடைகளும் வீடுகளும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோட்டம் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.